ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா sirafadigaasai சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். sirafadigaasai சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீதா வந்து அருண்கிட்ட வந்து சொல்லிடுறாரு, என்னுடைய குடும்பம் தான் எனக்கு முக்கியம், மாமா கூட நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா அவர் வந்து வருத்தப்படுறாரு, அதனால் அதுக்கு மாமாவுக்கு வந்து பிடிக்கல, அவருக்கு யாரை பிடிக்குதோ அவர் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்கிறாங்க. அப்போ உனக்கு மாமா தான் முக்கியமாக, நான் முக்கியம் இல்லையா அப்படி சொல்கிறாரு. ஆமாம், எனக்கு மாமா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணிக்க, உங்களை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க வருத்தப்படுறாங்க. அவங்க அம்மா சீதா சீதான்னு கூப்பிட்றாங்க, ஆனால் கண்டுக்காமல் போய். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ரோகிணியோட மாமா வராரு. ரோகிணியோட மாமா எதுக்கு வீட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மாமாட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு என்ன கேட்குறாங்க. ரோகிணி மாமா வந்து சொல்கிறாரு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு விஷயம் தெரிஞ்சவொடனே விஜயா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. நாடக கம்பெனி நீங்களும் சேர்ந்து தான் நடிச்சிருக்கீங்க, இந்த வயசாச்சு நீங்களும் சேர்ந்து தான் நடிச்சிங்க அப்படி இப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே பரசு வீட்டில் யாருமே மதிக்க மாட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுனால பரசு வீட்டில் எல்லாருமே, என் அக்கா வீட்டில் எல்லாருமே என்னை கேவலமாக பேசுகிறாங்க. முத்து நீ தான் வந்து சொல்லணும் அப்படி சொல்கிறாரு. சரி கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க, எல்லாருமே என்னை கேவலமாக பேசுகிறாங்க, இப்போ நீங்கள் நடித்தவன் தானே அப்படிலாம் பேசுகிறாங்க, நீங்கள் சொன்னால் தான் எனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்குன்னு சொல்கிறாரு. அவனே சரி நான் வந்து சொல்கிறேன், கவலைப்படாதீங்க அப்படி சொல்லி முத்து வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி தம்பி ரொம்ப சந்தோஷம் அப்படி சொல்கிறாரு. நீ உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே சொல்கிறாரு. அம்மா நான் ஒரு விஷயம் கேட்குறேன், பிரேக் ஒயரை யாரோ கட் பண்ணிட்டாங்க, நீங்கள் தான் அந்த கோவத்தில் பிரேக் ஒயர் கட் பண்ணிட்டீங்களா கேட்குறாரு. ஐயோ தம்பி நான் அப்படிலாம் பண்ணலை அப்படி கேட்குறாரு. அப்புறம் மனோஜிட்ட போய் கேட்குறாரு, ரோகிணி நீ யாராவது கட் பண்ணி விட்டீங்களா? நாங்களும் பண்ணடா, உண்மையை தான் சொல்லுங்கடா, உண்மையிலேயே நாங்களாம் பண்ணவே இல்லைடா, அப்போ யார் தான் பண்ணாங்களே தெரியலையே அப்படின்னு வந்து வைக்கிறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா அருண் சீதா கட்டிக்க மாட்டார். வீட்டுக்கு வந்து சீதா சொல்கிறாங்க, இனிமேல் அருண் வந்து எனக்கு கால் பண்ண மாட்டார், எனக்கு நீங்கள் வேண்டாம், என் குடும்பம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன், அதனால் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை படாருன்னு அடைச்சிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா தம்பி பாவம் அக்காவுக்கு கண்டிப்பாக சீதா ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. எந்த மாதிரி வந்து விதத்தில் வந்து ஹெல்ப் பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல, பாவம் அப்படின்னு நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறேன், அதனால் என்னால் ரிவ்யூ பண்ண முடியாது. அதனால் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது, வேலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் 2 நாள் கழித்து இனிமேல் செவ்வாய்க்கிழமை தான் வந்து நான் பண்ணுறேன். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டு வந்து பார்க்க போகிறோம். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டில் நிறைய சீரியல் வந்து சன் டிவியில் வந்து சரிஞ்சிருக்கு, விஜய் டிவியில் வந்து கொஞ்சம் வந்து ஒசந்துருக்கு, டாப்பில் வந்துருக்குன்னு சொல்லலாம். இல்லை சன் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டாப்பில் வந்து இந்த சீரியல்ஸ் இது சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல் தான் பல மதங்களாக ஃபஸ்ட்டு வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுச்சு. பழையபடி வந்து பார்த்திங்கன்னா எந்த சீரியல் வந்திருக்கு அப்படின்னா இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கயல் சீரியல், அந்த சீரியல், மூன்று முடிச்சு மருமகள் இப்படி வரிசையாக தான் ஒவ்வொன்றா வந்திருக்கு. கயல் சீரியல் வந்து முதல் இடத்துல வந்து வந்திருக்கு. இப்படி வந்து சிங்கப்பெண்ணை ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருமகள், மூன்று முடிச்சு சீரியல் 3 4 வந்திருக்கு. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல் தான் அஞ்சாவது இடத்துல வந்திருக்கு. இதுக்கப்புறம் ஆறாவது இடத்துல வந்து அன்னம் அப்படிங்கிற சீரியல் வந்து பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் 7, 8, 9 மூணுமே விஜய் டிவி தான். ஏழாவது இடத்துல ஐயனார் துணை, எட்டாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர், ஒன்பதாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மகாநதி அப்படின்னு 3 சீரியல் இருக்குது. ஏற்கனவே அஞ்சாவது இடத்துலையும் வந்து சிறகடிக்க ஆசை இருக்குது. இதன் மூலமாக வந்து 4 சீரியல் வந்து சன் டிவி வந்து பெற்றிருக்கு. 10வது இடத்துல எதிர்நீச்சல் சீரியல் ஆறாவது இடத்துலேருந்து 10வது இடத்துக்கு வந்து போயிருக்கு. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வேகமாக வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக சரிஞ்சிருக்கு சீரியல் வந்து சன் டிவியில் சீரியல் நிறைய வந்து சரிஞ்சிருக்கு. இதன் மூலமாக விஜய் டிவியில் ஐயனார் துணை அப்படிங்கிற சீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது இடத்துக்கு வந்து வேகமாக வந்து முன்னேறி வந்திருக்கு. அன்னத்துக்கு அடுத்ததாக வந்திருக்கு. இன்னும் வரும் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது 5க்குள்ளே வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறது. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.